ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் துப்பாக்கி முனையில தான் தொழுகை நடத்த முடியும் அப்படிங்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. எங்கே தெரியுமா உங்களுக்கு? உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு நம்ம எல்லாம் மார்தட்டி கொண்டிருக்கிறோம் அல்லவா? நம்முடைய இந்திய நாட்டில்தான் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு அந்த நிலைமை வந்திருக்கிறது. இந்தியாவினுடைய பல்வேறு நீதிமன்றங்களில் பத்திற்கும் அதிகமான மசூதிகளை, தர்காக்களை இடிக்க வேண்டும் என்கிற வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த பத்து வழக்குகளையும் நீங்கள் உன்னிப்பாக கவனித்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரியாக ஒரே கும்பலால் தொடரப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிய வரும். இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் ஜனநாயக நாட்டை எப்படி மாற்றுவதற்காக துடித்து கொண்டிருக்கிறார்கள் சங்க பரிவாரங்கள் என்பதற்கு இது சின்னம் சிறிய உதாரணம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். யோகி ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சம்பலி கடந்த மூன்று தினங்களாக நீங்கள் நடந்து வரக்கூடிய நிகழ்வை பார்த்திருப்பீர்கள். ஏறத்தாழ ஐந்து அப்பாவி முஸ்லீம்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, சம்பலில் இருக்கக்கூடிய ஷாகி ஜமா மசூதி கோயிலை இடித்து கட்டப்பட்டதா என்று உத்தரப்பிரதேசத்தினுடைய கீழமை நீதிமன்றம் விசாரணை மேற்கொள்வதற்கு தடை விதித்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தான் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. அதாவது சம்பலில் இருக்கக்கூடிய ஷாகி ஜமா மசூதி அதுக்கு கீழே கோயில் இருந்தது அப்படிங்கிற ஒரு மனு கொடுக்கப்பட்டதும் இது தொடர்பான ஒரு விஷயத்தை அவங்க வெளியிடுறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து போய் அங்கே அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளலாம் அப்படின்னு எப்போ ஒரு மத்தியானம் சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்தியானம் தீர்ப்பு வருகிறது. ஒரு மூன்றரை மணி மூன்றரை நாலு மணி இருக்கும். நேரடியாக அரசு அதிகாரிகள் அந்த இடத்துக்கு போகிறாங்க. எங்கே? இந்த மசூதி வளாகத்திற்கு போகிறாங்க. போகிறது எப்படி போகிறாங்க? ஜெய் ஸ்ரீராம்னு கூப்பிட்டு ஒரு பெரும் படையோடு உள்ளே போகிறாங்க. சரியா? இது நிகழ்ந்திருக்கிறது. நான் கேட்குறேன், இந்திய வரலாற்றிலேயே இவ்வளவு வேகமாக ஒரு தீர்ப்பு எங்கேயாவது அமல்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னா கிடையாது அப்படிங்கிறதா இல்லையா? மத்தியானம் தீர்ப்பு வருது, ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு உடனடியாக அது அமல்படுத்தப்படுகிறது. எவ்வளவு குயிக்கா! இப்போ இது யாருடைய தேவை, யாருக்காக இதெல்லாம் செய்யுது, நீதிமன்றங்கள் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படி கேள்வி இயல்பாக நமக்கு வரும் தானே. உங்களுக்கு இன்னொரு செய்தியை நான் சொல்லிக்கொள்ள வர்றேன். இது மாதிரியான விஷயங்கள் வேற எந்த நாட்டிலும் நடக்காது அப்படிங்கிறதுக்காக. இப்போ பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் கடவுள் ராமன் ஒரு சாட்சியாக அதில் சேர்க்கப்பட்டார் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால தான் ஓய்வு பெற்ற நீதிபதியாக உச்ச நீதிமன்ற நீதிபதியாக சந்திரசூட் சொன்னார், என்ன, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் நான் வந்து கடவுள்கிட்ட கேட்டேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு. அப்போது இந்த மாதிரியான நூதனமான விஷயங்கள் இந்தியா அல்லாமல் வேறு எந்த நாட்டிலாவது நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்குது. நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இன்னைக்கு சம்பல், அதுக்கப்புறம் அஜ்மீர், இங்கே வந்து ஒரு பெரிய பதட்டம் நிலவி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மசூதி வளாகத்திற்குள்ள, சம்பல் இருக்கக்கூடிய மசூதி வளாகத்திற்குள்ள காலங்காலமாக வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் அங்கே வழிபடுவது எப்படி தெரியுமா? இப்போ தொழுகை நடத்துவது எப்படி தொழுகை நடத்திட்டு இருக்காங்க தெரியுமா? காவல்துறையினர்கள் துப்பாக்கி ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய துப்பாக்கி முனையில தான் அவர்களெல்லாம் தொழுகை நடத்தி கொண்டிருந்தாங்க. இல்லைன்னா உள்ள போய் தொழுகை கூட நடத்த முடியாத சூழல். ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள் தங்களுடைய இறைவனை தொழுகை நடத்துவதற்கு துப்பாக்கியினுடைய தேவை இருக்கிறது. துப்பாக்கியினுடைய பலத்தில் தான் தொழுகை நடத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. அப்படி என்றால் நான் என்ன சொல்றது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட விஷயத்துக்கே வாங்க. இந்த விஷயத்துல நீங்க சுன்னி வக்கஃப் போர்டு தான் வந்து அதுல வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அவர்களுடைய வழக்கினுடைய நோக்கம் என்ன? பாபர் மசூதி இருக்கக்கூடிய இடம், எக்ஸாக்டா இருக்கக்கூடிய இடம், அந்த இடம் எங்களுடையது, இதுக்கு உங்களுடைய தீர்ப்பு என்ன? இதுதான் அவர்கள் கேட்டது இல்லையா? இது தொடர்பாகத்தான் வழக்கு நடந்து கொண்டிருந்தது. அவங்க வந்து எங்களுக்கு வேற மசூதி கட்டுறதுக்கு இடம் கொடுங்க, இல்லை எங்களுக்கு வேற ஏதாவது பரிகாரம் பண்ணுங்க அப்படின்லாம் அவங்க கேட்கவே இல்லை. ஆனால் எப்படி தீர்ப்பு வந்தது? தீர்ப்பு வந்தது எப்படி அப்படின்னா, இந்த இடம் நம்பிக்கையினுடைய அடிப்படையில் இவர்களுக்கு கைமாற்றம் செய்யப்படுகிறது. சரியா? சரி, அடுத்தது என்ன வர்றாங்க? உங்களுக்கு ஏதாவது ஒரு தூரத்தில் ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்தை நாங்கள் கொடுக்குறோம். இது அவங்க கேட்டாங்களா? கேட்கல. அப்போ நூதனமான விஷயங்கள் எல்லாம் இந்தியாவில் நடந்துட்டுருக்கு. அதுவும் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டங்கள் நடந்துட்டுருக்கு. ஒன்றும் இல்லைங்க, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டப்பட்டது. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் சரி இதோட முடிஞ்சது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சமாதானமாக அடுத்த வேலை அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களும் கிறிஸ்தவர்களும், அதாவது ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சரிங்க இது ஒரு வாட்டி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் பேசிட்டு இருந்தாங்க. அதை முஸ்லீம் மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு அவர்கள் அதை கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய நீதிமன்றங்களில், பல்வேறு நீதிமன்றங்களில் பத்திற்கும் அதிகமான மசூதி தர்காக்களை இடிக்க வேண்டும் என்ற வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இது எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக தொடரப்பட்டது. உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். கௌரி லங்கேஷ், பன்சாரே, தபோல்கர் இவர்கள் மூன்று பேரும் கொல்லப்பட்டார்கள் சங்க பரிவார கும்பலால். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மூன்று பேரும் கொல்லப்பட்டதற்கு ஏறத்தாழ ஒரே மாதிரி தொடர்புடையது என்று இன்னைக்கு ப்ரூஃப் ஆயிருக்கு.
இல்லை, இன்னைக்கு வந்து அது ப்ரூவ் ஆயிருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து, அதாவது ஒரு ஒரு திட்டமிடுதலுடைய விளைவாகத்தான் மூன்று பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார். மூன்று பேரும் கொல்லப்பட்ட துப்பாக்கிகள் ஒரே ரகத்தை சார்ந்தவை இல்லை, இதெல்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி பத்து நீதிமன்றங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற மசூதி தர்காக்கள் இடிக்கப்பட வேண்டும் என்ற வழக்கு அப்படிங்கிறது ஒரே மாதிரி ஒரே கும்பலால் தொடரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா. நான் என்ன கேட்கிறேன், சங்க பரிவாரங்களை பார்த்து கேட்கிறேன், ஏன் மோடியை பார்த்து நான் நேரடியாக கேட்கிறேங்க. அதாவது இந்தியாவில் ஒருவேளை பூஜை பண்ண முடியாத எத்தனையோ இந்து கோயில்கள் இருக்கிறது. மறக்க முடியுமா யாராவது? எத்தனையோ இந்து கோயில்கள் இருக்கிறது. இன்னமும் இடிஞ்சு போய் பார்க்கறதுக்கு ஆள் இல்லாத எத்தனையோ இந்து கோயில்கள் இந்தியாவில் இருக்கு. இதை பற்றி என்றைக்காவது மோடியோ சங்க பரிவாரங்களோ கவலைப்பட்டிருக்கிறார்களா? எப்ப பார்த்தாலும் நீங்க மசூதிக்கு அடியில் என்ன இருக்கு, தர்காவுக்கு அடியில் என்ன இருக்கு அப்படிங்கிற ஆராய்ச்சியில தான் சங்க பரிவாரங்கள் இருக்கிறாங்க. நான் ஒரு செய்தியை சொல்லி சொல்ல விரும்புகிறேன். அதாவது இப்போ நீங்க வந்து அஜ்மீர் தர்கா, அஜ்மீர் தர்கா என்பது எல்லா மதத்தினர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு புண்ணிய தலம் இல்லையா? அந்த இடத்துல எந்த விதமான ஒரு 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 குற்றச்சாட்டும் இதுவரைக்கும் இருந்ததே கிடையாது. இது வந்து அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னா. ஆனால் திடீரென்று முளைக்கப்பட்டிருக்கிறது. அது யார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த விஷ்ணுகுப்தா அப்படிங்கிறவன் யாரு? பிரசாந்த் பூஷனை கொலவெறி தாக்குதல் நடத்தியவன், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சீதாராம் யெச்சூரியை கொலைவெறி தாக்குதல் நடத்தியவன், டெல்லியில பீஃப் கறி சாப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அங்கே கொலைவெறி தாக்குதல் நடத்தியவன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கதையோட உட்கார்ந்துருப்பான், சரியா? இப்படிப்பட்ட உலகமகா பொறுக்கிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட உலகமகா பொறுக்கிகள் இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறாங்க. அதை வந்து பாஜக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ நமக்கு என்ன இயல்பா தோணும்? பாஜக தான் இதுக்கு பின்னாடி நிற்கிது அப்படின்னு தோணும். இப்போ சம்பலில் இருக்கக்கூடிய அந்த புகழ்பெற்ற மசூதி, இதை வந்து கட்டியது அப்படிங்கிறது பாபர் அப்படிங்கிறது இல்லையா? பாபர் வந்து அங்கே ஏற்கனவே இருந்த ஒரு கோயிலை இடித்துட்டு தான் கட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். பாபர் எழுதிய ஒரு உயில் ஒன்று இருக்கிறது. இது வந்து நம்முடைய தேசிய அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. ஆதாரம் வந்து அங்கே இருக்குது. நீங்கள் அதனுடைய தமிழாக்கத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். நான் அதாவது பாபர் சொல்கிறார், மகனே, இந்த இந்துஸ்தான் தேசம் பல மதங்களை கொண்டது. இந்த ராஜ்யத்தை நமக்கு வழங்கியதற்காக நாம் அல்லாவிற்கு நன்றி கூற வேண்டும். இங்குள்ள எல்லா சமூக மக்களுக்கும் அவரவருக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் நியாயங்களையும் வழங்குவதற்காக நாம் முதலில் நம் இதயத்துள் உள்ள வேற்றுமைகளை களைய வேண்டும். இங்குள்ள மக்களின் நன்மதிப்பை பெறவும் அவர்களில் அவர்களில் பலரின் பலரை நம் நிர்வாகத்தில் இணைக்கவும் நீ முயற்சி செய்ய வேண்டும். நம் ராஜ்யத்தின் எல்லைக்குள் உள்ள எந்த வழிபாட்டு தலத்தையும் சேதப்படுத்தி விடாதே. நல்லா கேட்டுங்க. நம் ராஜ்யத்தின் எல்லைக்குள் உள்ள எந்த வழிபாட்டு தலத்தையும் சேதப்படுத்தி விடாதே. மன்னரும் மக்களும் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியுடன் வாழும்படியான ஒரு ஆட்சியை நீ நடத்து. இதுபோன்ற நற்பண்புகளின் வழியே இஸ்லாம் வளரும். வன்முறையின் மூலம் அது வளராது.
ஷியா, சன்னி ஆகிய பிரிவுகளை நீ பொருள்படுத்தாதே. அதுதான் இஸ்லாத்தின் பலகீனம். வெவ்வேறு கலாச்சாரங்களுடைய மக்களை நீ ஒருங்கிணைத்து ஒற்றுமையை ஏற்படுத்து. அப்பொழுதுதான் உடலின் எந்த பகுதியையும் நோய் தீண்டாது. இது பாபர் எழுதியிருக்கக்கூடிய உயில். இது இந்திய தேசிய அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. அதனுடைய மொழியாக்கத்தை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். சங்கபரிவார கும்பலே, நீங்கள் பொய்களை பேசிக்கொண்டே இருங்கள். ஆனால் அவையெல்லாம் சேர்ந்து ஒரு நாள் உங்களிடம் கேள்விக்கணைகளாக உங்களை வீழ்த்தும் நாள் வெகு தொலைவில் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.